நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி India versus Australia test match டிரால முடிஞ்சிருச்சுங்க. என்ன இந்த மேட்ச் கடைசி வரைக்கும் நடந்திருந்தா பரவாயில்ல, மழையினால கொஞ்சம் வேகமாவே முடிஞ்சிருச்சு. நேத்து நம்ம இந்தியா நாள் முடிவுல இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன் வந்து எடுத்திருந்தோம், ஒன்பது விக்கெட் போயிருந்துச்சு. இன்னைக்கு வந்து ஏதாவது நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கலான்னு பார்த்தா ஒரு எட்டு ரன் மட்டும்தாங்க நம்மளால சேர்க்க முடிஞ்சுச்சு. ஆகாஷ் தீப் வந்து ஸ்டெம்பிட் ஆகி அவுட் ஆயிட்டாரு. இதனால நம்ம இந்தியா இருநூத்தி அறுபது ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டோம். அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இருங்க பாய், நாங்கள் எப்படியாவது நூற்றி ஐம்பது ரன்னு மேலே எடுத்து நாங்கள் வந்து உங்களுக்கு நல்ல டார்கெட்டை கொடுக்குறோம் பாருங்கன்னு நல்லா விளாடுவாங்கன்னு தான் ஆஸ்திரேலியா வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனால் நம்ம இந்தியா இருந்துக்கிட்டு உங்களோட கணக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே முடிஞ்சு போச்சு, இது எங்க நேரம் அப்படின்னு நம்ம இந்தியன் பவுலர் சூப்பராக வந்து விக்கெட் எடுத்தாங்க. அது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பும்ரா நான் ஃபர்ஸ்டே ரெண்டு விக்கெட் எடுக்கிறேன் பாருங்கன்னு ஃபர்ஸ்ட் கவாஜா வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல மேனஸோட விக்கெட்டை எடுத்தாரு. இதை வந்து பார்த்த ஆகாஷ் தீப், என்னங்கண்ணே நீங்க மட்டும் விக்கெட் எடுத்தா எப்படி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பேட்டிங் பண்ணோம், நானும் விக்கெட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்வீனியோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் மிச்சல் மார்ஸே வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்த சிராஜ், நீங்க ரெண்டு பேரும் மட்டும் மாத்தி மாத்தி விக்கெட் எடுப்பீங்க, நான் மட்டும் சும்மா நிற்பேனா, நான் ஸ்டீவ் ஸ்மித்தோட விக்கெட் எடுப்பேன்ப்பான்னு ஸ்டீவ் ஸ்மித்தோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இதனால ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூணு ரன்னுக்கே அஞ்சு விக்கெட்டை வந்து இழந்திருந்தாங்க. சரி, அதுக்கப்புறம் சட்டு புட்டுன்னு விக்கெட் எடுப்போம் அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க வந்து ஹெட்டும் அலெக்ஸ் கேரியும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ஐயோயோ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு நினைக்கும் போது சிராஜ் வந்து இருங்க இருங்க இருங்க, ஹெட்டோட விக்கெட்டை நான் தான் எடுப்பேன், அவருக்கு எனக்கு தான் நிறைய கனெக்ஷன் இருக்குன்னு அவரோட விக்கெட்டை எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் ஹெட் அவுட் ஆனவனே கமின்ஸ் இருந்துக்கிட்டு, ஏய் நான் எப்படி சுத்துறேன்னு மட்டும் பாருங்கன்னு சிக்ஸு ஃபோர்னு சொல்லி மனுஷன் பட்டையை கிளப்பிட்டு இருந்தாருங்க. அப்பதான் பும்ரா வந்து இரு உன் சோழியை நான் முடிக்கிறேன் அப்படின்னு அவரோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா எண்பத்தொம்போது ரன் எடுத்திருக்கப்பயே போதும்பா இதுக்கு மேலாம் நாங்கள் ஆடலைன்னு அவங்க வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இதனால நம்ம இந்தியாவுக்கு என்ன சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு ஓவரில் இரநூத்தி அறுபத்தி ஏழு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் இருந்துச்சுங்க. இதை வந்து பார்த்தவொடனே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, எப்பா இந்த மேட்ச்ல இந்தியா ஜெயிக்க வாய்ப்பு இல்லைன்னா கூட இந்த மேட்ச் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்கும், ஓடிஐ மாதிரி இருக்க போகுது. ஏன்னா இந்தியாவும் இவ்வளோ ரன்னை சேஸ் பண்ண வந்து ட்ரை பண்ணுவாங்க, ஆஸ்திரேலியாவும் நம்மளை வந்து விக்கெட் எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது மேட்ச் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்போதான் வர்ண பகவான் இருந்துக்கிட்டு இப்போ நான் என்ட்ரி கொடுக்கலன்னா எப்படி, கரெக்டாக இப்போ என்ட்ரி கொடுப்பேமான்னு நம்ம இந்தியா எட்டு ரன் எடுத்திருக்கும் போது பயங்கரமாக மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே இந்த மேட்ச் நடந்தா என்ன, நடக்கலன்னா என்ன, இந்த மேட்ச் ட்ராப் அப்படின்னு இந்த மேட்சை வந்து கால் ஆஃப் பண்ணிட்டாங்க. எது எப்படியோ இந்த மேட்சை தோக்காம நம்ம ட்ரால கொண்டு போய் முடிச்சோம் பார்த்தீங்களா, இதுவே பெரிய விஷயம். இனி அடுத்த மேட்ச்லயாவது இந்தியா வின் பண்ணி நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களான்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.